வணக்கம் எல்லாத்துக்கும். என்னோட நேம் டாமி. ஃப்ரம் வந்து அசோசியேஷன்ல இருந்து வந்து டெஃப் அசோசியேஷன். நாங்கள் எல்லாரும் டீம் தான், ஒரே டீம் தான். என்ன என்ன ப்ரோக்ராம் வந்து ஸ்போர்ட்ஸ் நடத்திருக்கிறோம் இன்னைக்கு. Third, first, second, third cricket Coimbatore cricket லீக்லேருந்து வந்திருக்கிறோம். ஃபர்ஸ்ட் இயர், செகண்ட் இயர் வந்து எல்லாரும் யூத்து, எங்க எல்லாரும் உமன்ஸ் எல்லாரும் என்ன பண்ணாங்க பார்த்து இன்னைக்கு எல்லாரும் சேர்த்து நாங்கள் பண்ணியிருக்கிறோம். நாங்கள் எல்லா டீமும் சேர்ந்து குரூப் குரூப்பாக வந்து தனித்தனியாக பண்ணியிருக்கிறோம். யூத் குரூப் தனியாக ஆறு டீம் இருக்கு, தனித்தனியாக ஆறு டீம் பண்ணிருக்காங்க. லெஜெண்ட் வந்து மூணு டீம் விளையாண்டுருக்காங்க. உமன்ஸ் வந்து ரெண்டு டீம் வந்து ஸ்மால் எங்க யங்கர்ஸ் லெஜெண்ட் வந்து சேர்ந்து விளையாண்டு எல்லாரும் விளையாண்டு ரொம்ப ஹாப்பியா இருக்கு எனக்கு. இன்னைக்கு ஃபுல் டே ஒரு ரொம்ப ஹார்ட் ஒர்க், எல்லாரும் மேட்ச் விளையாண்டுருக்காங்க. எங்களுக்கு ஹாப்பியா இருக்கு. சேம் வந்து டீம் கேப்டன்ஸ் எல்லாம் 11 டீம் கேப்டன்ஸ் இருக்காங்க. அவங்க குரூப் குரூப் வந்து மேட்ச் நடந்துட்டு இருக்கு. எல்லாம் இன்ட்ரெஸ்டா விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. அசோசியேட்டும் சப்போர்ட் பண்றாங்க அவங்களுக்கு. டெஃப் வந்து எல்லாம் மேல வரணும். அவங்க எல்லா ஸ்போர்ட்ஸ் எல்லாத்துலயும் எல்லாம் அடங்கியிருக்கும், எல்லாத்துலயும் மேல வரணும். நாங்க பாக்குற எல்லா டெஃப் வந்து ரொம்ப வெளியே வராம இருக்காங்க. நாங்க வந்து கவர்மெண்ட் வைப் காட்டுறோம். நாங்க எல்லாரும் நாங்களும் டெஃப்ங்கிறது மேல வருவோம்னு சொல்லி. இன்டர்பிரட் எங்களுக்கு இல்லை. நாங்க சைன் லாங்குவேஜ் எல்லாரும் கத்தாகணும். எல்லாரும் சைன் லாங்குவேஜ் பேசி கஷ்டப்பட்டு நாங்க எழுதி எழுதி பேசி எல்லாம் ஈக்குவலா கொண்டு வந்திருக்கிறோம். நாங்க ட்ரை பண்றோம். எல்லாரும் இன்னும் கவர்மெண்ட்க்கும் நாங்களும் அப்ளை பண்றோம். நியூஸ் பார்த்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி நாங்க அப்ளை பண்றோம். நாங்க எல்லாரும் நியூஸ் பேப்பருக்கு சொன்னது thank you அப்படிங்கிறோம். வணக்கம். இன்னைக்கு வந்து டெஃப் எல்லாரும் டெஃப் சேர்ந்து விளையாடுங்க. இன்னைக்கு ஃபுல் டே ரொம்ப ஹாப்பியா இருக்கு. யூத்து, லெஜெண்ட்டு, உமன்ஸ் எல்லாரும் டீமோட சேர்ந்து ஜாயின் பண்ணி கிரிக்கெட் விளையாண்டுருக்காங்க. எல்லா பார்ட்டிசிபெண்ட்டும் வந்திருக்காங்க. யூத் ஆறு பேர் உங்களுக்கு மேட்ச் நடந்திருக்கு. உமன்ஸ் மட்டும் லெஜெண்டு எல்லாரும் வந்து டீம் மேட்ச் நடந்திருக்காங்க. எல்லாரும் வின் பார்க்கல, ஃபைனல் இனிமேல் தான் இருக்கு. ஒரு நாள் ஃபைனல் பார்த்து ஹாப்பியா இருக்கும். இன்னும் லாஸ்டா இருக்கு. பார்த்துட்டு எல்லாரும் நாங்கள் பண்ணோம். கோயம்புத்தூர் தேர்ட் கோயம்புத்தூர் குரூப் வந்து கிரிக்கெட் வர்றதுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கு. இன்ட்ரெஸ்டாக இருக்கு. டெஃப் எல்லாரும் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க. இங்கே வாலண்டியர்ஸ், ஹசோ கேப்டன்ஸ் எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. தேங்க்யூங்கிறாங்க எல்லாரும் சப்போர்ட். Thank you. என்னோட நேம் LIBEN Lebin, Lebin Shah, sorry. நான் டிடி வந்து பிடி பண்ணிட்டு இருக்கிறேன். இங்கே இந்தியா ஃபுல்லாக வந்து தமிழ்நாடு ஒவ்வொரு பிரான்ச்சை நான் வந்து கோச் பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கு ப்ராப்ளம் என்னன்னா, நாங்கள் கபடிக்கு கவர்மெண்ட் எல்லாமே நான் சொல்லி போட்டோம். ஆனால் சிஎம் கிட்ட அப்படின்னு வரவே மாட்டேங்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கு. நாங்கள் கபடிக்கெல்லாம் சொல்லி அனுப்பிச்சிட்டோம், அப்ளை பண்ணியிருக்கிறோம். செகண்ட் வந்து கிரிக்கெட்டுக்கும் வந்து கவர்மெண்ட்ல சப்போர்ட்டாக சொல்லியிருக்கிறோம். எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் சப்போர்ட் வேணும். எங்களுக்கு ப்ரைவேட்லேருந்து கவர்மெண்ட்லேருந்து எல்லாம் சப்போர்ட் எங்களுக்கு வேணும். எங்களுக்கு டெஃப் வந்து டெஃப்பும் மேலே வரணும். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியே ஆகணுங்கிறாங்க. வேற வேற எது இருந்தாலும் கவர்மெண்ட்ல இருந்து எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு டெஃப்ங்கிறங்க டிசபிலிட்டிக்கு எதுவுமே வர மாட்டேங்குது, நியூஸ் வரவே மாட்டேங்குது. எல்லாம் ஹியரிங் பொறுத்த வருது. அவங்க அவங்க சொந்த ஸ்பான்சர், ப்ரைவேட் ஸ்பான்சர் பண்றாங்க. எங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸா இருக்கு. ஆனால் கவர்மெண்ட்ல இருந்து எங்களுக்கு எதுவுமே வர மாட்டேங்குது. வந்தா நாங்களும் மேலே வருவோம். நாங்க சும்மாவே இருக்க வேண்டியதா இருக்கு. ப்ளீஸ் சிஎம் வந்து இதை பார்த்து எங்களுக்கு வந்து பார்த்து ரைட்ஸ் போட்டு சைன் போட்டு எங்களுக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணணும். எங்க நாங்க எல்லாரும் சஃபரிங்ல இருக்கிறோம். எங்களுக்குன்னு எல்லா சப்போர்ட்டும் வேணும். Thank you அப்படிங்கிறாங்க.
எந்த மாதிரி
சப்போர்ட் சிஎம் கிட்ட வந்து கபடிக்கு சொல்லியாச்சு. ப்ளஸ் ஹியரிங் பர்சனுக்கு தான் கொடுக்குறாங்க. சைலண்டாக அவங்க சைலண்ட் பண்ணி கொடுக்கணும். நார்மலுக்கு ஹியரிங் பர்சனுக்கு எல்லாருக்கும் டெஃப்க்கு சைலண்ட் கம்மியாக தான் எல்லாமே சப்போர்ட் பண்ணுறாங்க. நான் சப்போர்ட் ஓகே. கபடி வேற என்ன சப்போர்ட் வேணும்? கிரிக்கெட் இந்தியா ஃபுல்லாக தமிழ்நாடு டெஃப்க்கு வந்து கிரிக்கெட்டுக்கும் சப்போர்ட் கிடைக்க மாட்டேங்குது. ஒரு டைம் ரெண்டு டைம் கிடைக்குது. ஸ்போர்ட்ஸ் வேற என்ன வேணும்?
Volleyball.
பால் ஸ்போர்ட்ஸ் ஓகே. வேற கவர்மெண்ட் வேலைக்கும் சொல்லணும். எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வேலை கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து 4% எங்களுக்கு வந்து கம்மியாக தான் சொல்லிருக்காங்க. 4% வந்து கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க, ஆனால் எங்களுக்கு அது கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க அவங்க. பர்சன் ஒரு பர்சன் இருக்காங்க, அவங்க இந்தியா செலக்ட் பண்ணிட்டாங்க, பேக் வந்துட்டாங்க. ஆனால் அவங்க எல்லாம் நல்லபடியாக பேக் செலக்ட் பண்ணாங்க, எனக்கு வேலை கொடுக்கல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப லேட்டாக இது பண்றாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, வேலை கூட கிடைக்க கஷ்டப்படுறாங்க அவங்க.